பணம் சம்பாதிக்கிறதுக்கு 3 வழி இருக்குங்க. ஒன்னு சேலரிட் பர்சன், ரெண்டாவது பிசினஸ் மேன், மூணாவது இன்வெஸ்டர். சேலரிட் பர்சன்னா நம்ம ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்து சம்பளம் வாங்கி பணம் சம்பாதிக்கிறது. ரெண்டாவது பிசினஸ் மேன், நம்மளே ஒரு நிறுவனத்தை துவங்கி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது. மூணாவது இன்வெஸ்டர்ஸ், யாராவது பிசினஸ் பண்ணுவாங்க, அந்த பிசினஸ்ல நம்ம முதலீடு செஞ்சு அந்த பிசினஸ்ல வரக்கூடிய லாபத்தை பங்கிட்டுக் கொள்வது. இந்த மூணுல வேலை பார்த்து அதிகமா சம்பாதிச்சு பணக்காரங்கள் ஆனவங்களை விட, பிசினஸ் பண்ணி அதிகமா சம்பாதிச்சு பணக்காரங்கள் ஆனவங்களை விட, இன்வெஸ்ட் பண்ணி பணக்காரவங்க ஆனவங்க தான் அதிகம். அதாவது சரியான நிறுவனங்கள்ல முதலீடு பண்ணி சம்பாதிச்சவங்க தான் அதிகம். அதெல்லாம் சரி, என்கிட்ட இருக்கிற காசுக்கு நான் போய் எந்த பிசினஸ்ல முதலீடு பண்றது அப்படி நீங்க யோசிக்கலாம். அதுக்கு தான் பங்குச்சந்தை இருக்கு.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR.
மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நல்ல நிறுவனத்தினுடைய பங்குகளை நம்ம வாங்குவதன் மூலமா அந்த நிறுவனத்தின் பங்குதாரரா மாற முடியும். அந்த நிறுவனத்தினுடைய லாபத்தை பங்கிட்டுக் கொள்ள முடியும். ஷேர் மார்க்கெட் இருக்கு, அதுல உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பங்குகள்ல முதலீடு பண்ணுங்க. மாத மாதம் தொடர்ச்சியா ஒரு தொகை முதலீடு பண்ணுங்க. இந்த மாதிரி மாத சம்பளம் வாங்கி பணக்காரங்கள் ஆனவங்களை விட, பிசினஸ் பண்ணி பணக்காரங்க ஆனவங்களை விட, பங்கு சந்தையில நல்ல நிறுவனங்கள்ல முதலீடு பண்ணி ஒரு 7 முதல் 8 ஆண்டுகள் வரைக்கும் வெயிட் பண்ணி பணக்காரங்க ஆனவங்க அதிகம். அதனால நீங்களும் பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்க. இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல லாங் டைமா ஒரு 7 ஆண்டுகள் முதலீடு பண்ணும்போது கண்டிப்பா நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும். சரி, இந்த மாதிரி பங்குச்சந்தை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவார்? நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட் பேரை கேட்டதுமே வாரன் பஃபெட் அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா வாரன் பஃபெட் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஷேர் மார்க்கெட்டுன்னு சொன்னாலே இவர் பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். 94 வயசாச்சு, இன்னும் ஆக்டிவா இருக்கிறாரு. பொதுவா இந்த வாரன் பஃபெட் கிட்ட எல்லாமே ஃப்ரீ டிப்ஸ், எல்லாருமே ஃப்ரீ டிப்ஸ் கேட்பாங்க. அடுத்து எந்த கம்பெனில முதலீடு பண்ணலாம், எந்த நிறுவனம் இன்னும் நல்லா வளரும், அடுத்து எந்த செக்டார்ல முதலீடு பண்ணலாம் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வாரன் பஃபெட் நான் எப்பயுமே ஃப்ரீ டிப்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன், எந்த அட்வைஸும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனா இப்ப அவர் ரீசெண்டா ஒரு பத்திரிகை கொடுத்த இன்டர்வியூல, நீங்க பங்குச்சந்தையில முதலீடு பண்ணி நல்ல லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு 6 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காருங்க. அந்த 6 விஷயம் என்னென்னு பார்க்கலாமா? First point, invest in what you understand. அதாவது நமக்கு எந்த துறையை பற்றி நல்லா தெரியுமோ அந்த துறையில உள்ள நல்ல பங்குகள்ல தான் நம்ம முதலீடு பண்ணணும். நமக்கு தெரியாத ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நம்ம முதலீடு பண்ணவே கூடாது. உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஐடில வேலை பாக்குறீங்க, அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு IT industry பத்தி நல்லா தெரியும். TCS company, HCL company, Wipro company, இந்த மாதிரி IT company நல்ல, எந்த IT company நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, எந்த கம்பெனிக்கு இப்ப அதிகமா ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்குது, ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு குவார்டருக்கும் எவ்வளவு ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த துறையில நல்ல நாலேஜ் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச துறையில ஆரம்பத்துல முதலீடு பண்ணுங்க. இந்த மாதிரி பங்குச்சந்தையில நிறைய துறைகள் இருக்கு. IT sector, banking sector, FMCG sector, automobile துறை, பார்மட்டிக்கல் துறை, ஆயில் அண்ட் கேஸ் எனர்ஜி துறை. இந்த மாதிரி எந்த இண்டஸ்ட்ரி பத்தி எந்த துறை பத்தி உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கோ அந்த துறையில உள்ள நல்ல நிறுவனங்கள்ல ஆரம்பத்துல முதலீடு பண்ணுங்க. அதன் பிறகு மற்ற துறைகள் பற்றி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ண ஆரம்பிங்க. ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச துறையில மட்டும்தான் முதலீடு பண்ணணும். வேற எந்த காரணத்தை கொண்டும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க ஒரு பெரிய ஆள் சொல்லிட்டாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியாத ஒரு துறை பற்றியோ இல்ல உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு நிறுவனத்துல நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு முதலீடு பண்ணாதீங்க. எப்பயுமே தெரிஞ்ச துறைகள்ல ஆரம்பத்துல முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு வாரன் பஃபெட். ரெண்டாவது point, buy quality stocks at fair price. அதாவது இப்ப நீங்க ஏதோ ஒரு துறையில ஒரு நல்ல நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா அந்த நிறுவனத்தினுடைய பங்கு விலை ரொம்ப அதிகமா இருக்கு. இருந்தாலும் அந்த குவாலிட்டி ஸ்டாக்கை மட்டும்தான் நம்ம வாங்கணும். நல்ல நிறுவனத்தினுடைய விலை அதிகமா இருக்கு அப்படின்றதால அதை வாங்காம விடவும் கூடாது. அதே மாதிரி விலை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக மட்டுமே ஒரு நிறுவனத்தினுடைய பங்கை வாங்கவும் கூடாது. விலை எவ்வளவு அதிகம் இருந்தாலும் குவாலிட்டியான நல்ல பங்குகளை மட்டும்தான் வாங்கணும். உதாரணத்துக்கு இப்போ பெயிண்ட் துறையை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 பெயிண்ட் கம்பெனி பேர் சொல்லுங்க. Asian Paints, Indigo Paints, Nerolac Paints, Berger Paints. இந்த மாதிரி ஒவ்வொரு பெயிண்ட் கம்பெனியும் மார்க்கெட்ல பங்கு சந்தையில எவ்வளவு விலை விற்கிது அப்படின்னு பார்க்கலாமா? ஏசியன் பெயிண்ட்ஸோட ஒரு ஷேரோட விலை இப்போதைக்கு 2240 ரூபா விற்கிது. இண்டிகோ 1251 ரூபா, நெரோலாக் 244 ரூபா, பெர்கர் பெயிண்ட்ஸ் 463 ரூபா விற்கிது. இதெல்லாம் தோராயமான இன்னைக்கோட விலைகள். இப்போ இந்த 4 கம்பெனில நீங்க எந்த நிறுவனத்துல முதலீடு பண்ணுவீங்க? நெரோலாக் பெயிண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால இதை வாங்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. விலை கூடுதலா இருந்தாலும் ஏசியன் பெயிண்ட்ஸ்ல தான் முதலீடு பண்ணணும் அப்படின்னு வாரன் பஃபெட் சொல்றாரு. ஒருவேளை நெரோலாக் பெயிண்ட் கம்பெனில முதலீடு பண்ணணும்னு ஆசைப்பட்டா நீங்க மொத்தமா பெயிண்ட் நிறுவனங்கள்ல எவ்வளவு முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுல ஒரு 20% மட்டும்தான் அதுல முதலீடு பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ மொத்தமா பெயிண்ட் துறையில நான் ஒரு 10,000 ரூபாய் முதலீடு பண்ணும் அப்படின்னா அதுல 8,000 ரூபாய் ஏசியன் பெயிண்ட்ஸ் கம்பெனிலையும் மிச்சம் ஒரு 2,000 ரூபாய் வேணா இந்த மாதிரி விலை குறைவான பங்குகள்லையும் முதலீடு பண்ணலாம். இந்த விலை குறைவான பங்குகள்ல முதலீடு பண்ணும்போது அந்த நிறுவனத்தை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த நிறுவனத்தினுடைய முதலாளி யாரு, அதாவது முதலாளி யாரு, இப்ப அந்த நிறுவனத்தினுடைய CEO யாரு, கடந்த 6 மாசத்துல அந்த நிறுவனம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, அடுத்து அந்த துறை எப்படியெல்லாம் வளர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கம்பெனியில முதலீடு பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பெயிண்ட் நிறுவனத்தினுடைய விலை கம்மியா இருக்கு அப்படின்னு வாங்கவே கூடாது. குவாலிட்டியான பங்குகளை மட்டும்தான் வாங்கணும். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, கீப் கேஷ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதாவது பங்கு சந்தையில நீங்க முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா உங்க கையில எப்போதும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி வச்சுக்கோங்க. ஏன்னா மார்க்கெட் எப்போ இறங்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. மார்க்கெட் ஒரு 10% இறங்குச்சு அப்படின்னா அப்போ மறுபடியும் பங்குகளை வாங்கணும். அதாவது நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய பங்குகளுடைய விலை எப்பெல்லாம் ஒரு 10% இறங்கி இருக்கும் அப்பெல்லாம் மறுபடியும் அந்த பங்குகளை திரும்ப வாங்கணும். அந்த மாதிரி மார்க்கெட் இறங்க இறங்க அந்த பங்குகளை வாங்கி வச்சுக்கணும். அதுக்கு நம்ம கையில எக்ஸ்ட்ரா மணி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் கீப் கேஷ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நாலாவது பாயிண்ட், அவாய்ட் ஹெர்ட் மென்டாலிட்டி. அதாவது ஆட்டு மந்தை கூட்டம் போல மத்த எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதையே நம்மளும் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு அடுத்தது ஐடி துறையினுடைய பங்குகள் உயரப்போகுது, அதனால ஐடி நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நம்மளும் அதை பண்ணக்கூடாது. உண்மைக்குமே அது உயர வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு யோசிச்சு வாங்கணும். இல்ல அடுத்தது ஃபார்மா துறை, மருந்து துறை பங்குகள் வீழ்ச்சி அடைய போகுது, அதனால அதை வித்துருங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா உடனே அதையெல்லாம் வித்துட்டு வெளியே வந்துடக்கூடாது. எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதை நம்ம பண்ணவே கூடாது. உண்மைக்குமே அது சரியா இல்லையான்னு நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த ஆண்டு எலெக்ஷன் நடந்தது, மார்க்கெட் இப்ப நல்லா ஏறி இருக்கு. எலெக்ஷனுக்கு அப்புறம், எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மார்க்கெட்ல இறங்கிரும், அதனால இப்பவே ஷேர் மார்க்கெட்ல நிறைய பங்குகளை வித்துட்டு வெளியே வந்துருங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. இல்ல ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் பிஜேபி வந்தாலுமே அப்பயும் மார்க்கெட் இறங்கும், ஏன்னா இப்ப மார்க்கெட் கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு, அதனால பிஜேபியே வந்தாலும் மார்க்கெட் இறங்க வாய்ப்பு இருக்கு. அதனால காங்கிரஸ் வந்தாலும் சரி பிஜேபி வந்தாலும் சரி மார்க்கெட் இறங்க வாய்ப்பு இருக்கு அப்படி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஷேர் மார்க்கெட் பயங்கரமா உயர்ந்தது, எல்லாருக்கும் நிறைய லாபத்தை கொடுத்தது. ஆனா ஷேர் மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு பங்குகளை அப்பவே வித்துட்டு வெளியே வந்தவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதை நம்ம பண்ணக்கூடாது, நம்மளா சுயமா யோசிக்கணும். அஞ்சாவது பாயிண்ட், ரீஇன்வெஸ்ட் your profits. இப்ப நீங்க ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்குறீங்க, அந்த நிறுவனத்திலிருந்து எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னா நான் மறுபடியும் அந்த பங்குகளை வித்துருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட வாங்குறீங்க. உதாரணத்துக்கு இப்போ எஸ்பிஐ நிறுவனத்தினுடைய பங்குகள் இன்னைக்கு தோராயமா ஒரு 600 ரூபாய் விற்கிது. இந்த பங்கு 700 ரூபாய் போயிருச்சு அப்படின்னா நான் இதை வித்துருவேன், எனக்கு 100 ரூபாய் லாபம் வந்தா போதும் அப்படின்னு நினைச்சு எஸ்பிஐ ஷேர்ஸ் வாங்குறீங்க. அதே மாதிரி அது நீங்க 600 ரூபாய்க்கு வாங்கின அந்த ஷேர் இப்ப 700 ரூபாய் போயிருச்சு அப்படின்னா அந்த பங்குகளை நீங்க மொத்தமா விற்கலாம், இல்ல அந்த லாபம் வந்ததை மட்டும் எடுத்து மறுபடியும் வேற நல்ல பங்குகள்ல முதலீடு பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்ப நீங்க எஸ்பிஐ பங்குகள்ல மொத்தமா ஒரு 10,000 ரூபாய் முதலீடு பண்றீங்க. நீங்க பண்ண அந்த 10,000 ரூபாய் முதலீடு இப்போ 13,000 ரூபாயா உயர்ந்திருக்கு. உங்களுக்கு 3,000 ரூபாய் லாபம். இப்போ அந்த 3,000 ரூபாயை மட்டும் எடுத்து மறுபடியும் வேற பங்குகள்ல முதலீடு பண்ணணும். இல்ல எஸ்பிஐ திரும்ப இறங்கிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அப்ப அந்த 13,000 ரூபாய் எடுத்து வேற நல்ல பங்குகள்ல முதலீடு பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் நீங்க போட்ட பணத்தை ஒரு 5 வருஷத்துக்கு எடுக்கவே கூடாது அப்படின்னு வாரன் பஃபெட் சொல்றாரு. இப்போ 2025 ஜனவரி மாதம் ஒரு 10,000 ரூபாய் நான் பங்குச்சந்தையில முதலீடு பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா 2030 ஜனவரி மாதம் தான் மறுபடியும் அந்த 10,000 ரூபாயை நம்ம வெளியே எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அடுத்த 5 வருஷத்துக்கு பங்கு சந்தையில போட்ட பணத்தை தொடவே கூடாது. ஒருவேளை நல்ல லாபம் வந்தது, இதை விற்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வித்த லாபத்தையும் வித்த பணத்தையும் எடுத்து மறுபடியும் முதலீடு பண்ணணும். இப்படியே 5 வருஷத்துக்கு பண்ணீங்கன்னா நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும்.
அடுத்த பாயிண்ட், பி பேஷன். பங்குச்சந்தையில நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பொறுமை அவசியம். பங்குச்சந்தையில நிறைய பேர் பணத்தை இழந்ததற்கு மிக முக்கிய காரணம் குறுகிய காலத்துல நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டதுதான். போட்ட பணத்தை ஒரு 3 மாசத்துக்குள்ள எடுக்கணும், 6 மாசத்துக்குள்ள எடுக்கணும், இல்ல ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆட்களால தான் பங்குச்சந்தை நஷ்டம் அடைந்திருப்பாங்க. பங்குச்சந்தையில முதலீடு பண்ணக்கூடிய ஒரு ஆள் நான் போட்ட பணத்தை அடுத்த 5 வருஷத்துக்கோ இல்ல 7 வருஷத்துக்கோ எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய லாபத்தோட வெளியே வருவீங்க. 5ல இருந்து 6 வருடங்கள் கழித்து ஷேர் மார்க்கெட்ல பங்குகளை வித்த ஒருவர் நஷ்டம் அடைந்ததா சரித்திரமே இல்லை. அதனால பொறுமை முக்கியம். நான் போட்ட பணத்தை அடுத்த 5 வருஷத்துல இருந்து 7 வருஷத்துக்கு எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கணும். பொறுமையா இருக்கணும், அதை கடைபிடிக்கணும். இதுதான் வாரன் பஃபெட் சொன்ன 6 பாயிண்ட். இந்த 6 விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் பங்குச்சந்தையை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சம்பளம் வாங்கி, அதாவது சேலரி வாங்கி பணக்காரன் ஆனவங்களை விட, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பணக்காரங்க ஆனவங்களை விட இந்த மாதிரி பங்குச்சந்தையில முதலீடு பண்ணி பணக்காரவங்க ஆனவங்க ஜாஸ்தி. அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்ல போட்ட பணத்தை அடுத்த 5 வருஷத்துல இருந்து 6 வருஷத்துக்கு நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நல்ல நிறுவனத்துல முதலீடு பண்ணுங்க, பொறுமையா இருங்க. கண்டிப்பா உங்களாலையும் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்க முடியும். Dream big, achieve big. ENNUVATHELLAM.